இன்னைக்கு பிராந்தி கடையில கமிஷனை மட்டும் பார்த்திருப்பீங்க. 10 ரூபாய் மந்திரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மந்திரிய பத்தி சொன்னா நீங்க ஷாக் ஆயிடுவீங்க என்று இன்று அறந்தாங்கியில் நடைபெற்ற பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற அதிமுக பொதுக்கூட்டத்தில் மக்கள் மத்தியில் முன்னாள் அமைச்சர் ராதாகிருஷ்ணன் பேச்சு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் இன்று முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் 117வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நடைபெற்ற அதிமுக பொதுக்கூட்டத்தில் தமிழக அரசின் முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டு மக்களிடையே பேசிய போது, அம்மா ஆட்சியில் இருந்த தாலிக்கு தங்கம் திட்டத்தை நிறுத்திவிட்டார்கள். இபிஎஸ் மீண்டும் ஆட்சிக்கு வந்தவுடன் தாலிக்கு தங்கம் வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த மாப்பிள்ளைக்கும் பெண்ணுக்கும் பட்டு வேஷ்டி, பட்டு புடவை வழங்குவதாக தெரிவித்திருக்கிறார்கள். மாணவர்களுக்கு வழங்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் லேப்டாப் மீண்டும் வழங்கப்படும். திமுகவினர் தேர்தல் அறிக்கையில் கூறிய எதையும் இதுவரை செய்யவில்லை. திமுக ஆட்சிக்கு வந்ததும் டீசல் விலையை குறைப்போம் என்றார்கள். இதுவரை குறைத்தார்களா? இன்றைக்கு பிராந்தி கடையில் கமிஷன் மட்டும் பார்த்திருப்பீங்க. 10 ரூபாய் மந்திரிய கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மந்திரிய பத்தி சொன்னா ஷாக் ஆயிடுவீங்க. நாள் ஒன்றுக்கு 1.5 கோடி மதுபாட்டில் விற்பனை ஆகிறது. பாட்டில் ஒன்றுக்கு ரூபாய் 10 வைத்தால் நாள் ஒன்றுக்கு 15 கோடி ரூபாய் கிடைக்கிறது. ஒரு மாதத்திற்கு 450 கோடி, ஒரு வருடத்திற்கு 5400 கோடி மட்டும் கிடைக்குது பிராந்தி கடையில 10 ரூபாய் சேர்த்து விற்பதால். அந்த அளவிற்கு ஒரு அவல ஆட்சி தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நீட் தேர்வில் ஒரு ரகசியம் இருக்குதுன்னு சொன்னாங்க. என்ன ரகசியம் இருக்குதுன்னு சொல்ல முடியல. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்களுக்கு 7.5% உள் ஒதுக்கீடு வேண்டும் என்று கூறி முதலமைச்சரின் அதிகாரத்தை பயன்படுத்தி செய்து காண்பித்தார்கள். ஆதலால் இன்று 2,88,000 பேர் மருத்துவர்களாக படித்து வருகின்றார்கள் என பேசினார்.
அம்மா ஆட்சியில் இருந்த நலத்திட்டமான தாலிக்கு தங்கம் திட்டத்தை நிறுத்திவிட்டார்கள். புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தாலிக்கு தங்கம் என்கிற திட்டம் தொடரும் என்று கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த மாப்பிள்ளைக்கும் பெண்ணுக்கும் பட்டு வேஷ்டி பட்டு சேலை கொடுப்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த இருக்கின்ற நம்ம லேப்டாப் இதுவரைக்கும் வழங்காம இருந்தவர்களுக்கு லேப்டாப் கொடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சொல்லணும்னா இன்னைக்கு எல்லாமே அவங்க தேர்தல் அறிக்கையில சொன்னதை எதையுமே செய்யவே இல்லை. கேஸ் அது மட்டும் இல்ல, டீசலுக்கு குறைக்கணும்னு சொன்னாலே குறைச்சாலா? குறைக்கல. இன்னைக்கு பிராந்தி கடையில கமிஷன் மட்டும் பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு 10 ரூபா மந்திரியை கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு மந்திரியோட அந்த இதை சொன்னோம்னா உங்களுக்கு ஷாக்கா இருக்கும். ஒரு நாளைக்கு 1 கோடி 50 லட்சம், 1.5 லட்சம், 1.5 கோடி பாட்டில் விற்கிதான். அதுக்கு 10 ரூபா கமிஷன்னா 15 கோடி ரூபா ஒரு நாளைக்கு கிடைக்குதான். ஒரு மாதத்துக்கு 450 கோடி, வருஷத்துக்கு 5400 கோடி கமிஷன் மட்டும் கிடைக்குது பிராந்தி கடையில 10 ரூபா கூட விற்கிறதுனால. அந்த அளவுக்கு ஒரு அவல ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நீட்டில் ஏதோ ரகசியம் இருக்குன்னாக்கா என்ன ரகசியம் இருக்கு இது வரைக்கும் சொல்ல முடியல. நீட்டை பொறுத்தளவோட ஒண்ணும் செய்ய முடியலன்னு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு 7.5% அரசு பள்ளிகளை படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு 7.5% உள்ஒதுக்கீடு வேணும்னு சொல்லி அன்னைக்கு இருக்கிற முதலமைச்சருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஆர்டிகல் 162 படி அன்றைக்கு செஞ்சு கொடுத்தால இன்னைக்கு 2,88,000 பேருக்கு மேல இன்னைக்கு டாக்டரா இருந்து படிக்கிறாங்க. அந்த அளவுக்கு எல்லா வித திட்டங்களையும் நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும்.